ஓ முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முன்ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறையப் போகின்றது. உன் வாழ்வில் நான் இரண்டு முக்கியமான விஷயங்களை மாற்றி காமிக்கப் போகிறேன். அது நடக்கப் போகிறது. நீ கேட்டது படியே அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நினைத்தது போலவே அது நடக்கப் போகிறது. நீ விரும்பியது உன்னை தேடி வரப்போகிறது. உன் Murugan நான் சொல்வதை நீ கொஞ்சம் செவி கொடுத்து கேள். உன் வாழ்வில் நல்லது நடக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. ஒன்று, எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது. இரண்டாவது, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினையொன்று தீரப்போகின்றது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காண்பாய். உன்னுடைய மனமானது அமைதியடைவதை நீ உணர்வாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இதுவரை தேய்பிறையாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாக ஏற்றம் பெறப்போகிறது. அடிமேல் அடியாயிருந்த உன் துன்பங்கள் மாறி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டப் போகிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. எதிர்பார்த்தது நடக்காத வரை உன் வாழ்க்கை உனக்கு ஏமாற்றமாக தோன்றும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்வில் நடந்துவிட்டால் அந்த வாழ்வு எவ்வளவு மகிழ்ச்சியானதாக அதிசயமானதாக மாறிவிடும். என் பிள்ளைகளின் வாழ்வில் அந்த அதிசயங்கள் நடக்கப் போகின்றது. வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன் வாழ்வில் ஒரு அற்புதத்தை நான் நடத்தப் போகின்றேன். ஒரு அற்புதம் உன் வாழ்வில் நடந்து எல்லாவற்றையுமே அது மாற்றிவிடும். உன் கண்ணீரில் கரைந்து விட்டது உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமே. புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. உன் முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன் வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் படிப்படியாக மாறுவதை நீயே காணப்போகின்றாய். உனக்கு தற்காலிக ஆதரவு தரவும் நிகழ்வுகள் உனக்கு பிற்காலத்தில் தீமை தரக்கூடியதாக இருந்தால் அப்படிப்பட்ட ஆறுதல் உனக்கு வேண்டாம். நான் சொல்வது புரிகிறதா? தற்காலிகமான ஆறுதல் உனக்கு வேண்டாம் என்று சொல்கிறேன். எந்த காலத்திலும் தீமை தராத ஒரு ஆறுதல் என்னுடைய நாமம் மட்டுமே, என்னுடைய திருப்புகழ் மட்டுமே. கவலையிலிருந்து உன்னுடைய மனமானது கவலையில் இருக்கும்போது செயல்களிலும் கவனமாக இரு. எது செய்தாலும் எல்லாவற்றிலும் பொறுமையோடு நிதானமாக செய். எல்லா ஆறுதலும் தீர்வாகாது. எனவே புரிந்து நடந்து கொள். வாழ்க்கையில் செல்ல வேண்டிய தூரம் என்பது அதிகம். அது உனக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அதை அடைய நல்ல வழிகளை நான் உனக்கு காண்பிக்கின்றேன்.
நீ நிம்மதியாக இரு, எதற்காகவும் கலங்காதே. நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன்னுடைய அப்பா நான் நிறைவேற்றப் போகிறேன். நிறைவேற்றி உன் கையில் கொடுக்கப் போகின்றேன். உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை காப்பாற்றப் போகின்றேன். நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கை சிறப்பானதாக மாற்றுவேன். நீ நினைத்தது நிச்சயமாகவே உனக்கு நடந்தே தேரும். நீ ஆசைப்பட்டு கேட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. எனக்கு ஒரே ஒரு தீபம் ஏற்றி என்னிடம் உன்னுடைய வேண்டுதல் எல்லாவற்றையுமே செய்துவிடு, சொல்லிவிடு. நான் சரி செய்து தருகிறேன். உன் வாழ்க்கையை நிச்சயம் நன்மையாக முடியும்படி நான் மாற்றித் தருகிறேன்.